திருச்சியில் அமைச்சர் அன்பில் மகேஷிடம் ஓட்டுநராக பணியாற்றுவதாக கூறி பதினேழு வயது சிறுமி ஐந்து பேர் கொண்ட கும்பலால் சீரழிக்கப்பட்ட சம்பவம் அரங்கேறியிருக்கிறது. என்ன நடந்தது என்பதை விரிவாக பார்க்கலாம். திருச்சி மாவட்டம் லால்குடி வட்டத்திற்குட்பட்ட பதினேழு வயது சிறுமியை சிறுமருத்தூர் கிராமத்தை சேர்ந்த ரமேஷ் என்பவரின் மகன் சிலம்பு என்ற சிலம்பரசன் காதல் வலையில் வீழ்த்தியிருக்கிறார். இவரை கடந்த ஏப்ரல் மாதம் பதிமூன்றாம் தேதி ஆசை வார்த்தைகள் கூறி தனியாக அழைத்து சென்ற சிலம்பரசன் டோல்கேட் மாருதி நகர் பகுதியில் உள்ள நண்பர்கள் வீட்டில் வைத்து பாலியல் வன்கொடுமை செய்திருக்கிறார். மேலும் அங்கு முன்பே தயாராக இருந்த சிலம்பரசனின் ஐந்துக்கும் மேற்பட்ட நண்பர்களும் சிறுமியிடம் அத்துமீறிய கொடுமையும் அரங்கேறியிருக்கிறது. இதனை வீடியோவாக எடுத்து வைத்து அந்த பதினேழு வயது சிறுமியை மிரட்டி பலமுறை பாலியல் வன்கொடுமை செய்திருக்கின்றனர். இதனால் கர்ப்பமடைந்த சிறுமிக்கு சட்டவிரோதமாக கருக்கலைப்பு மாத்திரை வாங்கி கொடுத்து கருக்கலைப்பு செய்திருக்கிறார்கள். சிலம்பரசனின் தொடர் மிரட்டலால் அச்சமடைந்த பதினேழு வயது சிறுமி நடந்த சம்பவத்தை தனது தாயாரிடம் தெரிவித்திருக்கிறார். இதையடுத்து பாதிக்கப்பட்ட சிறுமியின் தாயார் திருச்சி மாவட்ட எஸ்பி அலுவலகத்தில் புகார் அளித்தார்.
நான் ஐடிஐ காலேஜில் தான் படிச்சிட்ருக்கேன். சாட்டர்டே சண்டே மட்டும்தான் நான் ஊருக்கு வருவேன். அப்போ வரப்போ அந்த பையன் வந்துட்டு சிலம்பரசன் வந்துட்டு என்னைய கம்பல் பண்ணி வண்டியில் கூட்டிகிட்டு போய் இன்னும் நாலஞ்சு பேரும் சேர்ந்து என்னைய கூட்டிகிட்டு போய் என் வாழ்க்கையை சீரழிச்சிட்டாங்க சார். வீடியோலாம் எடுத்திருக்கேன். திருப்பி திரும்ப என்னை கூப்பிட்டுக்கிட்டே இருந்தாங்க. நான் வரமாட்டேன்னு சொன்னதுக்கு வீடியோலாம் எடுத்திருக்கேன், நான் வெளியில் விட்டுருவேன் நீ வரலனா அப்படின்னு சொல்லி அவங்க வீட்டுக்கு வயலுக்கு என்னை சும்மா டார்ச்சர் பண்ணி அந்த பையன் வந்து கூட்டிகிட்டு போயிட்டே இருந்தான் சார். என் வாழ்க்கையை ரொம்ப நாசம் பண்ணிட்டான் சார். சொன்னப்போ போன மாதம் வந்துட்டு அவனே வந்து டேப்லெட் வாங்கி கொடுத்துட்டான் சார். இருபது நாளைக்கு முன்னாடியே வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டு போட்டுக்கோ அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பான். இதோட முடிச்சுக்கலாம், காசு தரேன், இதோட முடிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி அவனாக இது பண்ணிட்டு போகிறான் சார்.
அவர் என்னவா இருக்கு?
அமைச்சர் மகேஷுக்கு அவங்களுக்கு வந்து டிரைவராக போயிட்டுருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறான் சார்.
ஆ.
எனக்கு எஸ்பி ஆஃபீஸில் தான் சார் நியாயம் கிடைக்கும்.
பேசின தொடர்ந்து நாலு எவ்வளோ நாள் எவ்வளோ நாள் நீங்கள் அவர்கிட்ட பேச
ஏப்ரல் பதிமூணாந்தேதி என்னை கூட்டிகிட்டு போனாங்க சார்.
ம். இந்த மாத்திரையெல்லாம் அவர் எங்கே போய் வாங்கிட்டு வர்றாரு?
அப்போ சார் தெரிலங்க சார், தெரிலங்க சார்.
என்ன என்ன சொல்லி வாங்குறாரு வாங்கி?
அவங்க வாங்கிட்டு வந்து எங்கள் வீட்டில் வந்து கொடுத்துட்டு போனாங்க.
ம்.
இல்லைம்மா, கூட எத்தனை பேர் வந்தாங்க? எதுவும் மிரட்டுனாங்களா?
நாலஞ்சு பேர் மிரட்டினாங்க சார்.
என்ன
அவங்க எல்லாம்
மிரட் அந்த பையன் வந்துட்டு நான் வீடியோலாம் எடுத்து வச்சுருக்கேன், நீ வரலன்னா நான் ரிலீஸ் பண்ணிடுவேன் அப்படின்னு சொல்லி என்னை பிளாக்மெயில் பண்ணி நான் வா வீட்டுக்கு வரப்பெல்லாம் என்னை பிளாக்மெயில் பண்ணி பண்ணி என்னை கூட்டிகிட்டு போயிடுவாங்க சார்.
மிரட்டுனாங்க?
அவங்க வீட்டுக்கு இல்லாட்டி வயலுக்கு என்கிட்ட கூட்டிகிட்டு போயிட்டுருப்பாங்க சார். பிளாக்மெயில் பண்ணி பண்ணி என்னை கூட்டிகிட்டு போனாங்க சார்.
எல்லாம் சிலம்பரசன் ஃப்ரெண்ட்ஸா?
நீங்கள் அப்போ
எத்தனை பேர் இருக்காங்க?
ஆ அவங்க நாலஞ்சு பேர் சார்.
எல்லாமே அவங்க ஃப்ரெண்ட்ஸ் தானே?
ஆமாம் சார், அவங்க ஃப்ரெண்ட்ஸு தான் சார்.
நீங்கள் அப்போயே உங்கள் அப்பா அம்மாட்ட சொல்லலையா?
சொல்லுங்கள். பயந்துக்கிட்டு நான் வந்து சொல்லலைங்க சார்.
இப்போ ஐடிஐ காலேஜ் போயிட்டுருக்கு. போயிட்டு சனி ஞாயிறில் லீவில் வாரப்போ என் பொண்ணை அப்படி வம்பிழுத்து காதலிக்கிறேன், நான் லவ் பண்ணுறேன்னு சொல்லி லவ் பண்ணுறேன்னு சொல்லி மிரட்டி இப்படியே வம்பிழுத்துருக்கான். நாலஞ்சு தடவை நாலஞ்சு பேர்த்தோட கூட்டிக்கிட்டு வந்து ஏறியா வண்டியில் என்னான்னு சொல்லி மிரட்டி கூட்டி போயிருக்கான் சிலம்பரசங்கிறவன். அதுக்கப்புறம் என் பொண்ணு நான் வரமாட்டேன் அப்படின்னு சொல்லி ஏறியா உன்னை நான் வீடியோ எடுத்து நான் எல்லா பக்கமும் அனுப்பிட்டான்னு சொல்லி கேட்டிருக்கான். என் பொண்ணு பயந்துக்கிட்டு ஏறி இருக்கு. ஏறி போனதுக்கப்புறம் இது மாதிரி நாலஞ்சு பேரும் சேர்ந்து இது மாதிரி மிரட் இது பண்ணவும் கொண்டாந்து டோ இதுக்கிட்ட இறக்கி விட்டுட்டு அவனே அப்புறம் மறுதடை மிரட்டி கேட்குறப்ப நான் வரமாட்டேன்னு என் பொண்ணு சொல்லியிருக்கு. வர்றியா நான் இதை காட்டி உன்னை இது பண்ணிட்டா அப்படின்னு சொல்லுவோம்.
மாசமாக இருக்கும் மாத்திரை வாங்கி வந்து அவனாவே கொடுத்து பண்ணிக்கன்னு சொல்லி இருபது நாளைக்கு முன்னாடி தான் மாத்திரை வாங்கி வந்து கொடுத்துருக்கான்.
ம்.
சிறுமருதூர் அவன் சிலம்பரசன்
உங்களை மிரட்டுறாரா?
மிரட்டுறான் சார்.
என்ன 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 சொல்கிறாரு?
என்னையும்
நீங்கள் போய் கேட்டதுக்கு என்ன சொன்னார் அவர்?
நான் ஒத்துக்கிறேன், நான் தான் செஞ்சேன்னு ஒத்துக்கிட்டாப்புல. இப்போ வந்து நான் ஒத்துக்க மாட்டேன், நீ எங்கே வேணுமாலும் போ, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்கிறான்.
எஸ்பி.
எஸ்பி ஆஃபீஸ்க்கு வந்திருக்கோம் சார். இதை நீங்கள் தான் எங்களுக்கு நியாயம் கிடைக்கிற மாதிரி எங்களுக்கு சொல்லணும்.
இந்த சம்பவத்தில் தொடர்புடைய சிலம்பரசன் திமுக அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழியிடம் ஓட்டுநராக பணிபுரிவதாக தம்மிடம் கூறியதாக பாதிக்கப்பட்ட சிறுமி குற்றம் சாட்டியிருக்கிறார். இது தொடர்பாக அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி தரப்பிடம் கேட்டபோது இதுபோன்ற நபர் யாரும் தங்களிடம் பணிபுரியவில்லை எனவும் அன்பில் மகேஷ் பெயரை தவறாக பயன்படுத்தியுள்ளார் எனவும் அமைச்சர் அலுவலக தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.